பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 4 மாதத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்க்கணுமா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ 5, 9, 11 கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், 12 பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த 4.5 மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா 100% சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இந்த 4 பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு 20 நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் அவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையை கேட்டோம்னா நம்மளால பதில் சொல்ல முடியாது. அஷ்டமத்துல ராகு, எது பேசினாலும் தப்பு, யாருக்கிட்ட பேசினாலும் நம்ம சண்டை போடுறோங்கிற நிலைமையில நம்மளை புஷ் பண்ணுவாங்க. ரெண்டாம் இடத்துல கேது. வாழ்க்கையில வாழ்க்கை துணை இருக்கோமா இல்லையா, வாழ்க்கையில நம்ம நல்லது பண்றோமா இல்லையா, நம்ம பேசினா பிரச்சனை, பேசுற ஒரு ஒரு வார்த்தைகளும் ரகசியத்தை மற்றவங்க கிட்ட சொல்றோங்கிற மாதிரி நிலைமைகள். சில பணம் வரும், ஆனா அந்த பணத்தை வந்து நேர்மையா நமக்கு வருதுன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு தயக்கம், பிரச்சனை. இன்னும் இதுல ஏழாம் இடத்துல சனி வந்ததுலேருந்து வாழ்க்கை துணை வந்து டெரிஃபிக் ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அந்த டெரிஃபிக் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையில உங்களுடைய வலியை அடக்கவே முடியாது. அதுல சனி வக்கரம் அடைகிறது. அந்த சனி வக்கரம் அடைகிறது மூலியமா என்ன நடக்கும்னா வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஓரளவுக்கு குறையும். ரொம்ப குறையும்னு நான் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு குறையும். யாருடைய பணம் முழுக்க முழுக்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்காக, சண்டைகளுக்காக, வாழ்க்கை துணையோட பிரச்சனைகளுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு விமோசன காலம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் புது பிஸ்னஸ், புது வியாபாரம், புது பார்ட்னர், புது நட்பு, இது எல்லாமே வரும். ஆனால் இவங்க அத்தனை பேருமே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியோ, 3 வருஷத்துக்கு முன்னாடியோ, 5 வருஷத்துக்கு முன்னாடியோ, இல்லை பழைய நட்பு பழைய இதுலேருந்து வரக்கூடிய விஷயமா இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் புதுசாக ஒரு விஷயம் வந்தோன்னா ரொம்ப கவனமாக பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் 7ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது நிறைய பேருக்கு 2ஆம் குழந்தை பிறக்கும். வாழ்க்கையில கல்யாணமே ஆகாது சார், 45 வயசு ஆச்சு சார், நல்லா 70s kids sir அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே 100% கல்யாணம் நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனம் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முக்கியமான முடிவுகள் எது எடுத்தாலும் லக்னம் 7ங்கக்கூடிய பாவகங்கள் சம சப்தம பாவங்கள். சம சப்தம் அர்த்தம் வாழ்க்கை துணையை கேட்காம எடுக்கப்படாது. ஆனால் இந்த காலகட்டங்களுக்கு பொதுவாக அந்த டிப்ரெஷன்லேருந்து, மனப்பான்மையிலேருந்து, பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு விமோசன காலம். ஒரு ஃப்ரீயாக ஒரு 2 நாள் 3 நாள் நல்ல ஒரு தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரணும்.
காசி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது பொதுவாகவே ஒரு மனம் ரீதியான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். மனசு பேசிக்கலாக திருப்தி அடையும். அந்த சந்தோஷம் இல்லாத வாழ்வு இருந்து என்ன லாபம்ங்கிற மாதிரி உங்கள் வீட்டில் சந்தோஷமே இருக்காது. அதெல்லாமே இந்த காலகட்டங்களுக்கு இந்த 4.5 மாசத்துல அதெல்லாமே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ரெண்டாவது, எந்த கௌரவத்தை நீங்கள் இழந்தீர்களோ அது நடக்கும். இன்னொன்று, நிறைய பேருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டு, முக்கியமான பணம், முக்கியமான நகை, இல்லை இன்ஃபேக்ட் ஆளே கூட காணாமல் போயிருப்பாங்க, எங்கே போனாங்கன்னே தெரியாது. அந்த நபர்கள் எல்லாமே மறுபடியும் உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய, அந்த பிரச்சனைகள் எல்லாமே மறுபடியும் முடியக்கூடிய, எது காணாமல் போனதோ அதை கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில புது விஷயங்கள் நடக்கும், புது இடமாற்றங்கள், புது ஒரு நட்பு, இதன் மூலியமா உங்களை வாழ்க்கையில ஓரளவுக்கு டக்குன்னு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய நிலைமைகள். ஒன்று, யாருக்கிட்ட பேசினாலும் தயவு செய்து புறம் பேசாதீர்கள். ஏன்னா கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனா இருக்கும் பொழுது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு வேற மாதிரி கன்வே ஆகி அவங்க போய் மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க. அதனால ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட நீங்க பேசாம இருப்பது நல்லது. முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா, குரு உங்களுடைய லக்னம் அல்லது ராசியிலேருந்து 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கான். வேலையை காப்பாத்திக்கங்க. முதல் விஷயம் வேலை தான். அந்த வேலையில இருக்கக்கூடிய குடைச்சல், டென்ஷன் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்க இனிமே அதிகமாக உழைக்கணும். இது என்னன்னா அதி புத்திசாலித்தனமா கொஞ்சம் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த ஹையர் மேனேஜ்மெண்ட்டு, சீனியர் ரோல் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க போய் உபதேசம் பண்ணுவீங்க. இது பண்ணா தப்பு, இது நடக்காது, அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ரூல்ஸ்லாம் பேசுவீங்க. அது அவங்களுக்கு பிடிக்காது. அதனால பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். வேலை இழந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கே ஒரு பிராப்தம் உண்டாகும். நிறைய பேர் வந்து ரெஃபரன்ஸ் மூலியமா தான் வேலை கிடைக்கும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்ல தான் சிம்மத்துக்கு நபர்கள் இருக்கீங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன வலிமை இந்த ஒரு காலகட்டத்தில் மிக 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 அதிகமாக இருக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டம், பட்ட வேதனைகள்லேருந்து நீங்கள் விமோச்சன காலம், விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்காக இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சிம்மத்துக்கு பார்க்கும் பொழுது 80% அற்புதமாக இருக்கக்கூடிய பலன்கள் இருக்கு இந்த சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய பெயர்ச்சியினால்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.